அந்த முதல் வகை மரணத்தை பத்தி என்ன திருவாச்சந்தர் முதல் வகை மரணத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் சிந்திக்கணும். ஏற்கனவே நான் மரணத்தை பத்தி மூணா பேசியாச்சு. என்ன திருலோச்சங்கர்? ஹலோ, வணக்கம்.
ஆமாங்கய்யா. கேக்குதுங்கய்யா.
ஏன்னா இவங்களுக்கான நீங்க தொடர்ந்து வரனால உங்களுக்கு டக்கு டக்குன்னு புரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே முதல் வகை மரணம் வந்து சிலருக்கு தான், கோடியில் ஒருத்தருக்கு தான் வரும். நம்ம லட்சமா மாற்றணும். அதே கோடியில் ஒருத்தருக்கு வரும்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம லட்சமா நம்ம மாற்றணும். நான் நம்ம சாதாரண மக்கள் வந்து என்ன கேட்டீங்கன்னா, நம்ம எளிமையா இருக்கிற பயிற்சி பின்பற்றி நம்ம அந்த இடத்துக்கு போயிடணும். நமக்கு வந்து பகுத்தறிவு இருக்கு.
அதாங்க
ஆ,
இந்த கர்மா அப்படின்ற அந்த இதுல பாத்தீங்கன்னா, அது ஓவர் ஹைப்டா வந்து நிறைய கருத்துக்களோட சேர்ந்து அது குழப்பி வச்சிருக்காங்க இல்லையா?
ம்,
இப்ப அது நீங்க சொன்ன மாதிரி இந்த உணவு பழக்கத்தின் மூலியமா அந்த கர்மா கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னா நினைச்சுக்கோங்களேன், அது யாரும் அதை நம்புறதுக்கு எப்படி தயார் நீங்க சொல்றீங்க அந்த பசி தாகத்தோட.
ஆமா. அதுதான் உண்மை. இல்ல, அதுதான் பரிணாம அறிவியல் உண்மை. அதுதான் அதெல்லாம் ஓரமா வச்சுக்கிட்டு பரிணாம அறிவியல் என்ன சொல்லுகிறது அதான் விஷயமே. பரிணாம வந்து மனிதனுக்கு சாவு வேண்டாம்னு தான் சொல்லுது. அது விரும்பியே அது சாவு ஏத்துக்கல. அது வந்து சமாதி பத்தி தான் பேசுது. அதனாலதான் அட்டாங்க யோகத்தில் மரணத்தை பத்தி யாரும் பேசவே இல்லை. மரணத்தை பத்தி
அப்ப அவங்கவுங்க செய்த கர்மம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அது எப்படி தீர்க்கிறது அப்படின்ற ஒரு
அந்த கர்மம், அந்த கர்மங்கிறது பசிதான் கர்மம். அந்த பசிதான் கர்மம், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த பசிக்காக தான் அவன் பண்ற அட்டகாசம் எல்லாமே. பசி அப்புறம் ருசி. பசிக்காக பண்ணாலும் பரவாயில்ல, ருசி இருக்கு பாருங்க. அந்த பசிக்காக அவன் பசிக்காக நீரே போதும். பசிக்குங்க நீர் தான் அடிப்படையா சொல்லியிருக்காங்க. பசி என்ன எடுத்த நீர் தான் மருந்து. பசிங்கிறது கொடிய நோய். அது தண்ணீரை லேசா விட்டா பசி நின்று போகுது. அதுக்கு எதுக்கு இட்லி தோசை பூரி பொங்கல் யாரு சாப்பிட சொன்னாங்க? பணக்காரத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப தண்டனை தொடங்குது. சரி, சாவத்தான் கர்மாங்கிறான். சாவத்தான் சாவு காரணமான பசி. பசியை ஆற்றுவதற்கு, பசியை நிறுத்துவதற்கு போய் ருசிக்கு போயிடுறான். ருசிங்கிறது ஐந்தாம் அறிவு. ருசிங்கிறது ஐந்தாம் அறிவு. ருசிங்கிறது எத்தனாம் அறிவுங்க ரஜினி?
அஞ்சாம் அறிவு.
அஞ்சாம் அறிவு. ஆறாம் அறிவு பகுத்தறிவு. ஏழாம் அறிவு வந்து அண்டமறிவோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். நீ பசிக்கு போய் ஒரு அஞ்சாம் அறிவை பயன்படுத்துற, ஏழாம் அறிவுக்கு போற ஆளு நீ ஆறு கீழே போய் கடைசியில் அஞ்சுக்கு போயிடுற. எங்க போயிடுற? ஐந்தாம் அறிவு உன்னை யாரு பயன்படுத்த சொன்னாங்க? ஐந்தாம் அறிவை யாரு பயன்படுத்த சொன்னாங்க? பசிக்கு உப்பு போட சொன்னாங்க.
பட் ஆனா கேள்வி அங்கேயே நிக்குதுங்க இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா அது ஃபியூச்சர்ல வர கர்மாவை ஸ்டாப் பண்ணலாம்.
நான் கேட்கிற கேள்வி, அந்த ஐந்தாம் அறிவு நீ பயன்படுத்துறாம நீ அதுல மாட்டிக்கிட்டே அர்த்தம்.
ஆனா இதுல
ஐந்தாம் அறிவை நீ பயன்படுத்தினாவே நீ தீந்தேன்னு அர்த்தம். என்னது? நீ ஆறாம் அறிவு பகுத்தறிவு எது கொடுத்தது? இயற்கை. ஐந்தாம் அறிவு யாரு கொடுத்தாங்க? ருசி யாரு கொடுத்தாங்க? இயற்கை தான் கொடுத்தது. பகுத்தறிவு யாரு கொடுத்தாங்க? இயற்கை தான் கொடுத்தது. ஏழாம் அறிவு யாரு கொடுத்தாங்க? இயற்கை தான் கொடுத்தது. எட்டாம் அறிவு யாரு கொடுத்தாங்க? இயற்கை தான் கொடுத்தது. நீ அஞ்சுலேயே உட்காந்துருக்கிற. அஞ்சுல இருந்து தாண்டி போற தண்டனை கொடுத்து, அதாவது தப்பு, அதாவது எப்படின்னா தடையை கொடுத்து தாண்ட சொல்லுது. தடை என்பது எல்லாமே புல புல
அப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா அந்த பசிய நம்ம அதை கடந்து வர்றது மூலியமே கர்மா எல்லாமே செய்த கர்மங்கள் எல்லாமே கரைஞ்சு போயிரும்ன்றீங்க.
ஆமா ஆமா, பின்ன என்ன? அதுதான் பிறவி நோய். வள்ளுவரை விட எளிமையா மத்தவன குழப்பியிருக்க, எல்லா முண்டங்களும் குழப்பியிருக்கான். 2000 வருஷமா எல்லா முண்டங்களும் குழப்பியிருக்கு. இது வேற எனக்கு கோபமா சொல்ல முடியாது. திருவள்ளுவர் ஒண்ணுதான் தவம் என்று சொன்னால் பசி தாகத்தை கட்டுப்படுத்த தவம்னு எளிமையா சொன்னார். மத்த அத்தனை பேரும் அயோக்கிய பயலுக்கு. இது வேற என்ன சொல்ல முடியாது. அறிவே இல்லாத ஜென்மங்கள். அறிவே
அப்ப அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தும்போதே நமக்கு அந்த
எனக்கே எனக்கு ஆமா, எனக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இதுவும் தெரியாது. இப்ப நான் தமிழ் தமிழ் கத்திட்டு இருந்த ஆள் தான். தமிழ் தான். அப்புறம் தான் தெரியுது தமிழ் எவ்வளவு இருக்குன்னு தெரியுது. அப்ப எல்லாமே உலகிட்டு இருக்காங்க. 2000 வருஷமா தப்பு. அது அடிப்படை தப்பு பண்ணவரே பரிமேல் அழகர் தான் தப்பு பண்ணியிருக்காரு. படையில தமிழனே அவன் தமிழனுங்கிறான், தமிழன் தான் தப்பாய் பண்ணியிருக்கான். எல்லா தப்பும் பண்ணுவாங்க தமிழர்கள், எல்லா தப்பும் பண்ணுவாங்க. தமிழர்கள் ஒழுக்கமா எழுதுனது பூரா தப்பு பண்ணுவானுங்க. அவனோட பழக்க வழக்கத்தை தப்பு தப்பா எழுதுவானுங்க. தெரியல. அதனால அந்த தமிழை பேசிக்கொண்டு வருகின்றவர்கள் துரோகம் செய்வார்கள் சொல்லிட்டு தமிழ் விடுதூதர் எழுதுறாரு. தமிழ் விடுதூதுன்னு ஒன்று இருக்கு, நீங்க படிச்சு பாருங்க. சொக்கநாதர் வெண்பான்னு ஒன்று இருக்கு, அது படிச்சு பாருங்க. அதை பார்த்தா தமிழ் தமிழ் பேசிட்டு நாட்டை எப்படி எல்லாம் சுடுகாடாக்குறான்னு அதுல இருக்கு. சொக்கநாதர் விடுதூது என்னது? சொக்கநாதர் விடுதூதுன்னு ஒன்று இருக்கு. அது வந்து சொக்கநாதர் விடுதூன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தமிழ் விடுதூதுன்னு சொல்லுவாங்க, சொக்கநாதர் விடுதுன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு எத்தனை பேர் தப்பு பண்றாங்கன்னு அதுல எழுதியிருப்பாங்க. ஆச்சரியமா இருக்கு. அது ஒரு அந்த புலவர் பேரே யாருக்கும் தெரியாது. புலவர் பேரே யாருக்கும் தெரியாது. தமிழர்கள் பண்ணக்கூடிய தப்பெல்லாம் தமிழ் பேசிக்கொண்டு தவறு தவறு செய்யறது. எது பேசிக்கொண்டு?
தமிழை பேசிக்கொண்டு அதுல அத பேசுறதோட நிப்பாட்டி அது வாழ்வியலா மாத்தாம இருக்கிறது.
துரோகம் செய்வது, தமிழுக்கே துரோகம் செய்வது. என்னது?
தமிழுக்கே இழுக்கு துரோகம் செய்வது.
அதெல்லாம் தாண்டி தான் இது வந்துருச்சு. <laughs> அதெல்லாம் இனி ஒண்ணும் அசைக்க முடியாது. எல்லா நாட்டு மொழி 200 மொழியில வந்தாகணும். கண்டுபிடிச்சாச்சு, இனி அவ்வளவுதான். என்னது?
அப்ப இந்த கொலை செய்யறது, அதுக்கப்புறம் பொறாமை, இந்த எல்லா அந்த அந்த கீழ் குணங்கள் எல்லாமே அந்த பசியை கோத்ரூ பண்ண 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 அது மேம்பட்டு வந்துகிட்டே இருப்பாங்க அந்த எண்ணங்கள் வந்து.
ஆமா, பசிக்காகத்தான் கொலையே நடக்குது. பசிதான் எல்லாமே. பசி இப்ப என்ன பாலஸ்தீனத்துல எல்லாம் பசிதான். பசிங்கிற ஒரு உணர்வு, இத்து போன உணர்வு, அதுக்கு மரியாதையே கொடுக்க கூடாது. பசிங்கிற ஒரு இத்து போன உணர்வு. என்னது? எதற்கும் பயன்படாத இத்து போன உணர்வு, அதுக்கு மரியாதையே கொடுக்க கூடாது. என்ன கொடுக்க கூடாது? பசிக்குன்னா அதுல அதெல்லாம் ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, ஒரு 13 14 வயசுக்கு தான் மரியாதை.
அப்ப இந்த இந்த
13 14 வயசுக்கு ஒரு குழந்தை பசிக்குதுன்னு சொன்னா அவனுக்கு கனி கொடுக்கணும். பசிக்குதுன்னு சொன்னா புரோட்டா கொடுக்க கூடாது. பசிக்குதுன்னா கனி கொடுக்கணும். பசிக்குது அப்படின்னா
கனி குடு.
அது கனி கொடுன்னு கொடுக்கணும். அவனுக்கு தண்ணி குடிக்க தெரியாது. கனி கொடுத்தோம்னா குடம் சுத்தமாயிரும், அவ்வளவுதான். தாய் ஒரு வயசு குழந்தையா இருந்தா பால் ஊட்டணும். ஒரு வயசு குழந்தையா இருந்தா பால் ஊட்டணும். அதான் பசிக்குது வருவன்னு கத்துன்னு. பசிக்குது ஒரு மாச குழந்தை பசிக்குதுன்னா எதை கொடுப்பாங்க? அம்மா தாய்ப்பால் தான் கொடுப்பாங்க. அப்ப பிறக்கிறப்ப அவன் அசைவத்தை தான் இருக்கிறான். பிறக்கிறப்ப எல்லாரும் அசைவம் தான். அதுக்கப்புறம் தான் ஒரு வயசு, 1.5 வயசு, 2 வயசு கழிச்சு தான் அவன் வந்து எதுக்கு மாறணும்னா சைவத்துக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சைவத்துக்கு மாறுறே இல்லைங்கிறது பிரச்சனை இல்லை. சைவத்துக்கு அவ அசைவத்துல மாறுவாங்க, சில பேர் சைவத்துக்கு மாறுவாங்க. சைவத்துக்கு மாறிட்டானா தப்பிப்பான், அசைவத்துக்கு போயிட்டானா முடிஞ்சது கதை.
அசைவத்துக்கு போயிட்டான்னா அவ கோவிந்தா சங்கு தான். புரியுதா? நம்ம அது பிரச்சனையே இல்லை. நமக்கு பரிணாம அறிவியல் தான் பிரச்சனை. நமக்கு வந்து எது கிடையாது தெரியுமா? பரிணாம அறிவியல் தான் பிரச்சனை. பசிதான். அந்த பரிணாம அறிவியல் அந்த ஏழு அறிவுன்னா என்ன, அதை தான் புரிஞ்சுக்கணும். ஏழு அறிவு எது கொடுத்தீங்க? ஏழு அறிவுன்னு ஒன்று இருக்கு. ஏழு நிலைன்னு சொல்றோம் இல்லையா? ஒன்றாம் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலை, ஆறாம் நிலை. ஐந்தாம் நிலை விலங்கு, நாலாம் நிலை வந்து விலங்குகள், ஐந்தாம் முறை விலங்குகள், பறவைகள், பாலூட்டிகள். நாலாம் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வன பாம்புகள். அப்புறம் மூன்றாம் நிலை வந்து பூச்சிகள், இரண்டாம் நிலை புழுக்கள், ஒன்றாம் நிலை தாவர இனங்கள்.
பூச்சிகள்.
முடிஞ்சு போச்சா? அதுலயே என்ன சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, ஒன்றாம் நிலையில வந்து லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறக்கும். பெற்றோர்கள் செத்துருவாங்க. அப்பவே பெற்றோர்கள் செத்துருவாங்களே. 500 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக பெற்றோர்களை இறந்துதான் பிறந்தாங்க, இறந்துதான் குழந்தை உண்டு உண்டு பண்ணாங்க. ரெண்டாம் நிலையில வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் உயிர் இழந்துருவாங்க. மூன்றாம் நிலை வரைக்கும் பெற்றோர் இருக்க மாட்டாங்க. நாலாம் நிலை வரைக்கும் பெற்றோர் உயிரோடு இருக்க மாட்டாங்க. ஐந்தாம் நிலையில தான் தாய் தந்தை உயிரோடு இருப்பாங்க. ஐந்தாம் நிலையில தான் விலங்குகள் வருகின்ற பொழுது இப்ப புரியுது.
தாய் தந்தை.
இது எவனாச்சும் பேசியிருக்காங்க கேட்குது இந்தியாவுல? ஒரு வயலும் பேசலையே.
இல்லைங்க. இந்த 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 இதுல பேசினது கிடையாது. பட் ஆனா வந்து இந்த தசாவதாரம் சொல்ற அந்த இத வச்சு
அந்த கதையெல்லாம் ஆமா, அதெல்லாம் கதை டிராமா, அதெல்லாம் ஒண்ணுமே புரியாது. அதெல்லாம் ரைட்டு. அதெல்லாம் இதனுடைய இதெல்லாம் திரிபு தான், பரிணாம அறிவியலுடைய திரிபு தான் அதெல்லாம். அதுல எல்லாம் ஆழத்தை பார்க்க முடியாது, அதெல்லாம்
ஆழத்த பார்க்க முடியாது. பட் ஆனா இதுல நீங்க சொன்னது பார்த்தீங்கன்னா, அந்த அந்த தாயினுடைய நிலைய வச்சே ஒரு ஒரு எவல்யூஷனா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரீங்க.
விளக்கம் சொல்ல முடியாது. கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ. ஆ,
தாயினுடைய நிலைய வச்சு ஒரு ஒரு எவல்யூஷனா சொல்லிட்டே வரீங்க பார்த்தீங்களா? இப்போ நண்டு தேள் வந்து பார்த்தீங்கன்னா, அது பிறந்து வெளிய வரும்போது, அந்த குட்டிகளா வரும்போது தாயோட வயித்த கிழிச்சுட்டு வெளிய வரும்.
ஆமா.
சோ அப்பவே அது தாய் நண்டு இறந்து போயிடுது.
ஆ, ஆ.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த அந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கை கூட பார்த்தீங்க, அந்த குட்டிகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா குறைஞ்சுகிட்டே வருது. கடைசியில மனிதன் பார்த்தீங்கன்னா 1, 2 அப்படின்ற அந்த இதுல வந்துருது.
ஒன்னே ஒண்ணுதான், ரெண்டெல்லாம் கிடையாது, ஒண்ணுதான். கூட்டிட்டு பாத்து. ஒன்றுதான், ஒன்றுதான், ரெண்டெல்லாம் கிடையாது, ஒண்ணுதான். அது ஏதாவது ஒண்ணு பிறக்கும். ஒண்ணு அந்த அளவுக்கு சுருங்கியாச்சா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அடிப்படை பேசிட்டு போகணும், சரியா? ஆ, அடிப்படை இன்னைக்கு பேசி அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் என்னன்னா, அப்ப அந்த ஆறாம் நிலை வரைக்கும் நோய் வாய் செத்து போயிடுறான், நோய்வாய்ப்பட்டு சாகுறான். ஆறாம் நிலை வரப்ப நோய்வாய்ப்பட்டு சாகுறான். ஆறாம் நிலையில் நோய்வாய்ப்பட்டு சாகுறான். ஆறாம் நிலையில்
நோய்வாய்ப்பட்டு சார்.
மருத்துவர்கள் சாகிறதா இதுல கொடுமை. என்னது? மருத்துவர்கள் நோய், மருத்துவர்கள் நோய், யோகிகள் சமாதிக்கு போயிருவாங்க. நாம பரிணாம அறிவியலை பத்தி பேசுறோம், மருத்துவரை பத்தி மருத்துவன் அவன் மனுஷன் தானே, அவன் ஆகாரம் திங்கிறான் தானே. ஆகாரம் தின்னவே ஜீரணிற்கு வேலை கொடுக்குறவன் அவன் இறந்துதான் தீரணும். புரியுதா? கூட்டி கூட்டி. ம், ம். இல்ல எங்க நான் மறைஞ்சு மறைஞ்சு இருந்தா அவன் திருட்டு அவனுக்கு தெரியாம வந்து உட்கார்ந்து இருக்கிற அவன் எங்கேயோ மோப்பு முடிச்சுட்டு தாத்தானக்கான முடியான்ட்டான். அவன் அரை மணி நேரம் விட மாட்டேங்கிறான். நான் திருட்டுத்தனமா வந்து உட்காந்துருக்கிறேன், அவன் எங்கேயோ மோப்பு முடிச்சுட்டு வந்துட்டான். இழுத்துட்டு போயிட்டாங்க அவனை. அரை மணி நேரம், இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. சரி சரி, சரி இருக்கட்டும். அப்ப இப்ப ஓரளவு புரிஞ்சிருப்பீங்க இல்லையா? அவங்க இந்த பரிணாம அறிவியல் பேச, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரு மேலேயும் குற்றம் இல்லைங்க. இயற்கை சட்டத்தை அதாவது யாரு மேலேயும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இயற்கை சட்டத்தை உணராமல் அது ஏன்னா நம்ம ஆசிரியர் யாருன்னு கேட்டீங்கன்னா பிஇ சிவில் இன்ஜினியர். அதுதான் விஷயமே. சிவில் இன்ஜினியர்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு ப்ராஜெக்ட் எப்படி செய்யணுங்கிறது அது இன்ஜினியருக்கு தான் தெரியும். ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் எப்படி பண்ணணும், அதுக்கு ஹைப்போதேசிஸ் எப்படி கொடுக்கணும், ஹைப்போதேசிஸ் அதாவது கருதுகோள் கொடுக்கணும், அது செய்முறை ஆக்குறது எப்படி கொடுக்கறது, செய்முறை செய்கிறது பிரச்சனை என்ன வரும், பிரச்சனை தெரிஞ்சுன்னா வெற்றி எப்படி உண்டாகும், இப்படிலாம் அவங்க கணிப்பாங்க. அப்படி கணிச்சுதான் எழுத முடியும். அப்படித்தான் இதை எழுதியிருக்காரு. பல ஆயிரக்கணக்கான நூல்களை தொகுத்து தான் அவர் எழுதியிருக்காரு. அதனால எல்லா கல்வியும் எல்லா முறைகளும் இதோட ஒத்து போகிறது. அதான் விஷயமே. ஏன்னா இப்ப அடிப்படையே ஜெர்மன் தான். ஜெர்மன்காரர் இல்லைன்னா இது கிடையாது. ஜெர்மனி இல்லை அப்படின்னா இது கிடையாது. ஜெர்மனி இல்லை அப்படின்னா இது கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? அந்த ஜெர்மனி சொல்லப்பட்ட அந்த சளி குறைந்த உணவு, அவர் அடிப்படையே சளி குறைந்த உணவு தான். ஆனா அவர் வந்து ராணுவத்தில் இருந்தவர் தான். அவர் எல்லா உணவும் தின்னுபட்டு மருத்துவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, மருத்துவருக்கு பதில் சொல்றாரு. மருத்துவருக்கு என்ன தெரியும்? அவன் வந்து பிரிட்டிஷ்காரனுடைய மருத்துவத்தை அவன் பாக்குறான். ஜெர்மானியர்களுடைய மருத்துவமே பிரிட்டிஷ் அடிப்படையாக கொண்டதான். அந்த பிரிட்டிஷ் கல்வி தப்புன்னு கண்டுபிடிச்சாரு இவரு. யாரு? அர்னோல்ட் எக்கர்ட். அப்பவே எழுதிட்டாரு. ஆனா யாருக்கு ஜெர்மனிகளுக்கு தெரியாது.
ம்.
அவரே இந்த உண்ணா நோன்பை பத்தி ஆராய்ச்சி பண்றாரு. உண்ணா நோன்பு வந்து உண்ணா நோன்புங்கிற ஒண்ணு பத்தி, உண்ணா நோன்புனா என்ன தெரியுமா அர்த்தம்? உணவு பழக்கத்தை மாற்றுதல்னு அர்த்தம். உண்ணா நோன்புனா நீ தப்பு தப்பா மன ரீதியாக சாப்பிடுகின்ற உணவு பழக்கத்தை நிறுத்துதல்னு அர்த்தம். உண்ணா நோன்பு மனப்பழக்கத்துக்கு அடிமையானவன் தான் 100க்கு 100 பேர். என்னது?
ம்.
மனதுக்கு அடிமையானவன் தான். மனம் விரும்புறது தான் சாப்பிடுவான். பசிக்கு வந்து மனம் விரும்புறதை சாப்பிடுறதா எல்லாரும் சொல்றானுங்க. நீ பிடிச்சமானது தின்னு, பிடிச்சமானது தின்னுங்கிறத அடிப்படை வீட்டுலயே தப்பா சொல்லி கொடுக்குறாங்க. பசிக்குதான் பிடிச்சமான தின்னா தோசை சுட்டு கூட இட்லி சுட்டு கூட, ஏன்டா அறிவே கிடையாது. பசிக்கு விருப்பப்படி சாப்பிடுன்னு சொல்லிட்டான். அடிப்படையே தப்பு. அடிப்படை என் குடும்பமே அப்படித்தான் இருக்குது. என்ற குடும்பம் அந்த லட்சணத்துல தான் இருக்கு. நான் ஒண்ணுதான் தப்பிச்சேன். அப்புறம் தான் தெரியுது பசி என்பது ஒண்ணுமே கிடையாது, ஒரு சிம்பிள் எளிமையானது. அதுக்கு நீரை மருந்தாக அருந்தவன்னு சொன்னவரே திருவள்ளுவர் தான். அதுக்கு தவம்னு சொல்லிட்டார். அந்த பசியை வந்து நிறுத்த, பசியை வந்து யார் வெல்லுகிறார்களோ அதுதான் தவம்ட்டார். அந்த சீனோட சத்தம் அங்க வருது. அவங்க மைக் ஆஃப் பண்ணுங்க, சரியா? அப்ப அப்படின்னா மரணம் எங்கே வருகிறதுனா மரணம் சமாதியாக மாறுது. என்னவா மாறுது? மரணம் எங்கே? அப்ப இவனுக்கு ஒரு முடிவு இருக்கு இல்லையா? இந்த இவனுக்கு ஒரு முடிவு, இதுக்கு ஒரு அந்தம். ஆதினா அந்தம் இருக்கும் இல்லையா? ஆதினா அதான் அந்த அதுக்கு பேரு அந்தணன் பேர் வச்சுட்டான்.
அந்தம்னு ஒண்ணு இருக்கு.
என்னது?
முடிவு. அதுக்கு பேர் அந்தணர்ன்னு வேற வச்சுட்டாங்க. நன்றி.
அந்தணன் என்பார் யாரோ அந்தத்தை தெரிந்து கொண்டவன் அந்தணன் அர்த்தம். ஆதியானவன் அந்தமானவன் சொல்றானே இல்லையா? ஆதியானவன் அந்தமானவன் சொல்றான். ஆதியானவன், ஆதியினால் முதல்வன் அர்த்தம். முதலை தெரிந்து கொண்டவன். அந்தணன் என்று சொன்ன முடிவை. அப்ப முதலும் இறுதி, முதலையும் முடிவையும் தெரிந்து கொண்டவன், முதலையும் முடிவையும் தெரிந்து கொண்டவன் தான் மனிதன் அர்த்தம். அந்த முடிவு எப்படி இருக்க வேண்டும்? சாவு உன் கையில் இருக்க வேண்டும். யாரும் டாக்டர் கையிலுக்கு போகக்கூடாது, மருந்து கையிலுக்கு போகக்கூடாது. மருந்து கைக்கு போகக்கூடாதுன்னு திருவள்ளுவர் எழுதுறாரு. 4 இருக்கு, அது சொல்லி முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. இன்னும் 5 நிமிஷம் இருக்கு. இந்த மணி இன்னும் 5 6 நிமிஷம் தான் இருக்கு, சொல்றேன். 5:05க்கு முடிச்சிடலாம், 7:05க்கு முடிச்சிடணும். அவர் முன்னேறிட்டு இருக்காரு. யாரு அவரு? அவர் பேர் என்ன? மலேசியா பன்னீர் முன்னேறிட்டு இருக்காரு. அவர் பார்த்தாரு, பயப்படாதீங்கன்ட்டு. நான் அவர் வீடியோ பார்த்து அவரே பயப்படுறாரு. ஐயோ, நான் அவர் வீடியோ பார்த்து எனக்கு பயமா இருக்குன்னாரு. பயமா இருக்கு, இந்த பேய் தான் சொல்ல. இது வரைக்கும் உன்னோட உருவத்தை பார்த்து நீ பயப்படல, இப்ப சுத்தம் பண்ணுகின்ற பொழுது உன் வீடியோ பார்க்கறது பயமா இருக்குதான்னு கேட்டேன். இது வரைக்கும் உன்னை யாருமே பயப்படுத்தல, அவர் உருவத்தை பார்த்து அவரே பயப்படுறேங்கிறாரு. அப்புறம் தெரியுதா உள்ள பேய் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சா? நான் உள்ள பேய் இருக்கு தெரியுதா அப்படின்னா, இந்த பேய் ஏதோ 10 நாள்ல போயிட்டு நான் அது அவர் படத்தை பார்த்து அவரே பயப்படுறேங்கிறாரு. அப்புறம் தான் தெரியுது, அப்பதான் இந்த பேய் வேலை. ஏன்னா சுத்தம் பண்றப்ப பேய் வெளியே போகின்றான். சுத்தம் செய்கின்ற பொழுது உன் உருவத்தை காட்டி அது பயப்படுத்தும். யாரு? உன்னுடைய உருவத்தை காட்டி அது ஏமாத்தும். எப்படி இருந்து இப்படி ஆயிட்டேன், என்னது எப்படி இருந்து இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்து இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு விவேக் ஒரு படத்துல எப்படி இருந்து இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி ராஜேட்டா இனிமேல் உடம்பு இளைக்காதீங்க அப்படின்ட்டா. அவரு ஏற்கனவே அமிலத்தன்மையில உடம்பு கெட்டு போய் சளி இருந்து அமிலத்தன்மையில உடம்பு கெட்டு போச்சு. இப்போ உண்மையில் உடம்பு இளைக்காதுட்டான். ஆனா ஏற்கனவே இருக்கிற சளியும் நச்சுத்தன்மையும் தான் நிறைய இருக்கு அது அப்படின்னு. அப்புறம் மலச்சிக்கல் வருது, நான் அதை பத்தி கவலைப்படாதீங்க. பீட்ரூட் வந்து கஞ்சி மாதிரி வச்சு குடிங்க, எண்ணெய் நிறைய போட்டு தாளிச்சு விட்டு பீட்ரூட்டு வச்சு தேங்காய் அரைச்சி ஊற்றி, கொஞ்சம் தேங்காய் பட்டை கிராம்பு மசால் எல்லாம் அரைச்சி ஊற்றி வெஜிடபிள் குருமா மாதிரி வச்சு கஞ்சி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, ஆஹா நல்லா இருக்குதுனாரு, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க சரியா போயிடும். இனிமேக்கன் கிடைக்கலன்னா அதை பத்தி இனிமேக்கன் பத்தி கவலைப்படாதீங்க, இப்படி சரி பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு இது நல்லா இருக்குன்ட்டாரு. இப்போ எப்போ நான் சொன்னேன், இதை நோன்பு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது தூய்மை நோன்பு, தூய்மை செய்தல், தூய்மை செய்தல், இன்னும் பயப்பட தேவையில்லை. இப்போ சுவாசம் நல்லா இருக்குன்னாரு, இப்போ பதட்டம் குறையுது, பதட்டம் குறையுது, சுவாசம் நல்லா இருக்குது, சிறுநீர் வந்து நேரம் மாறிட்டு வருது. இப்போ கடுமையான மஞ்சள் இருந்து போய் இப்ப நேரம் அந்த இளம் மஞ்சள் வர ஆரம்பிச்சிருச்சு, பேல் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டார்க் எஞ்சி எல்லோ போய் அத்தனை போய் இப்பதான் சொன்னாரு, இல்லை நேரம் மாறிட்டு வருதுன்னு, நேரம் மாற மாற சரியா போயிடும், அதுக்கப்புறம் கிளீன் ஆகிட்டே இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி. சரியா? அப்ப இந்த மரணம் என்பது என்னன்னு கேட்டா இந்த சமாதி. இந்த சமாதியில வந்து இதை புரிஞ்சுக்கிறது. அதனாலதான் அவன் என்ன சொல்லிட்டாருன்னா, திருமூலர் யோகிகள் வெங்கடேசன் கூட என்ன சொல்லிட்டாருன்னா, இது கோடியில ஒருவர் தான் வாய்க்கும் அப்படின்னா, அப்ப புரிஞ்சுக்கிட்டா அதை புரிந்து கொண்டால் யார் வேணா கொண்டு வரலாமே. புரிந்து கொண்டால் என்னது?
புரிந்து கொண்டால், அதாவது
புரிந்து கொண்டால் நமக்கு சாவு நம் கையில்.
அங்கதானே விஷயமே இருக்கு.
அங்கதானே எல்லாம் குழப்பி விட்டானுங்க. அங்கதான் எல்லா இந்தியால இருக்கிற மதங்கள், மேற்கு நாட்டு மதங்கள், இந்தியால இருக்கிற மதங்கள் எல்லாமே எல்லாம் அடி அடி அடிச்சு தப்பு தான். அதனாலதான் பாத்தீங்கன்னா நாம வந்து பகவத்கீதையில கூட அதுக்கு பகவத்கீதை கூட ஆசிரியர் மாணவன் தான். கீதையை வந்து ஆசிரியர் மாணவன் சொல்லி கொடுப்பது. அவன் மரணத்தை வந்து நீ மரணத்தை நீ வென்று நீ யோகியாக மாறுன்னு தான் சொல்றான் அவனுமே. அப்ப பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த தெரியாது, நீ சிவன்கிட்ட போன்னு சொல்லு. அவன் வந்து சிவன்கிட்ட போய் சைவத்துக்கு போக, சிவம்னா ஒண்ணும் இல்லை, சைவத்துக்கு போகணும்னு அர்த்தம். சைவத்துக்கு போய் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறான். அப்புறம் அவனுக்கு எல்லாமே கிடைச்சிருது. அதான் விஷயம். அதனாலதான் நீ வந்து யோகியாக மாறிக்கங்கிறான். அந்த இடத்துலயே யோகியாக மாறிக்கொள்கிறான். அதாவது என்ன சொல்ற, தபஸ்வி எஸ் அதிகோ யோகி, தபம் செய்வரனை காட்டிலும் அடுத்து தவம்னா இந்த இடத்துல அடுத்தவனை கொலை செய்யறதுன்னு அர்த்தம். திருவள்ளுவர் சொல்லக்கூடிய தவம் என்பது வேறு, பகவத்கீதை சொல்லக்கூடிய தவம் என்பது வேறு. தபஸ்வி எஸ் அதிக யோகி ஞானரப்ப யோகி மாதவதிகா கர்மி அது எஸ் அதிக யோகி, கர்மம் செய்வனை காட்டிலும் ஞானம் செய்வனை காட்டிலும் தவம் செய்வனை காட்டிலும் யோகியானவன் சேர்ந்தவன. அதனால யோகியாக மாறிக்க. ஏன் யோகியாக மாறுன்னு சொல்லணும்? ஏன் பக்திமான மாறுன்னு சொல்ல வேண்டியதானோ? ஏங்க பக்தி மார்க்கம் வாங்க, இவன் கர்ம மார்க்கம் தானே. இவன் கர்மத்துக்கு நான் கர்ம யோகின்னு தான் சொல்றான். ஏன் கர்மத்துக்கு வான்னு சொல்லவே இல்லை? ராஜயோகம் பயின்று கொள்ளுன்ட்டான். என்னது ராஜயோகம் பயின்று கொள்ளுங்கிறார். யோகம்னா ராஜயோகம்னு அர்த்தம். யோகம் என்று சொன்னாலே ராஜ பக்தி, கர்மம், ஞானம், யோகம். யோகம்ங்கிறது கடைசி, யோகம்ங்கிறது கடைசி. அந்த யோகத்துக்கு பேர் வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா, யோகம் வந்து தலையாயது அப்படின்னு பேர் வைக்கிறதுக்காக விவேகானந்தர் என்ன பண்ணிட்டார், ராஜாங்கிற பேரை சேர்த்து விட்டாரு. இளையராஜாங்கிற மாதிரி இதுல ராஜான்ட்டு பேர், இளையராஜா அப்படிங்கிற மாதிரி மாத்தி விட்டாரு. உங்க சத்தம் இல்லை, உங்க சத்தம் எடுக்கல.
அப்ப அந்த யோகத்திலேயே பாத்தீங்கன்னா 2வது நிலை தவம்னு வந்துருது.
தவங்கிற ஒரு சொல்லை தமிழர்கள் வந்து தன் உயிரை காப்பாற்றுவதற்காக கண்டுபிடித்தார்கள். தன் உயிரை காப்பாற்றுவதற்காக தவங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. புரியுதுங்களா? அது தொல்காப்பியர் வந்து தபசுன்னு பயன்படுத்துவார், திருவள்ளுவர் தவம் எழுதுவார்.
அப்ப இந்த அஷ்டாங்க யோகத்திலையும் பாத்தீங்கன்னா இப்ப இந்த இயமம் நியமத்துல பாத்தீங்கன்னா 2வது நிலையில தான் உள்ள சுத்தம் வெளியே சுத்தம் வருது.
தொல்காப்பியர்
அப்ப அந்த உள் சுத்தம் வெளி சுத்தம் வரும். உள் சுத்தம் பண்ணும் பொழுது அப்ப அந்த பசிதாகம் அங்கதான் கட்டுப்படுத்தல வருது. அப்ப அங்கதான் வந்து தவமே வருது.
ஆமா, தவம் தான் அங்கதான் வருது, மறைமுகமா வருது. நியமத்துல வந்து உள் தூய்மை வெளி தூய்மை பண்ணுன்றது. இப்ப நீங்க பல்லு விளக்குறீங்க இல்லையா, பல்லு விளக்குறதாவே பல்லு விளக்குறதுக்கு பேரே உள் தூய்மைன்னு அர்த்தம். நீங்க வெளியே குடிச்சிட்டீங்க இல்லையா, அப்புறம் வெளியே குடிச்சிட்டு வெளியே குடிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு வாய் மூடிட்டு போக வேண்டியது, ஏன் உள்ள விளக்குறீங்க? அப்புறம் உள்ள ஏன் விளக்குறீங்க? அப்ப உள்ள விளக்கும் பொழுது குடல் வரைக்கும் விளக்கணும் இல்லை. காலையில கூட போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்ல போட்டிருக்கேன். ஆனா பல்லு விளக்குன்னு தொண்டை வரைக்கும் தெரிஞ்ச மக்கள் ஏன் குடலை விளக்க தெரியலையான்னு நான் கேட்டேன். எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. குடலை விளக்கணும்னு கண்டுபிடிச்சவரே வெங்கடேசன் தான்.
குடலை விளக்குன்னு சொன்னவரே வெங்கடேசன் தான். அதனாலதான் விவேகானந்தருக்கே உள் தூய்மை தெரியாதுங்க. அதனாலதான் அவருக்கு நோயை குணமாக்க முடியல. அவரே கடைசியில சளி நோயில் தானே இறந்து போனாரு. சளி நோய் கடுமையா வந்துருச்சு. சளி நோயும் சளி நோய் தான் கடுமை. அதுக்கு பேர் ஆஸ்துமான்னு சொல்லுவாங்க. என்னது? ஆஸ்துமா. அவருக்கு தகத்துமே தெரியல. அவர் வந்து தியானத்துக்கு போயிட்டாரு. ஆனால் நியமத்தை செய்யாம தியானத்துக்கு போகக்கூடாது. தியானமே இப்ப இந்த இந்தியாவில தியானத்தை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அது வந்து ரொம்ப டீப்பா போறது. அதெல்லாம் முதல்ல பிராணசக்தியில் வாழ, அதை நோயற்ற, இப்ப நமக்கு அடிப்படை, நாம வந்து சாதாரண மக்கள், நம்ம நோயற்ற வாழ்வுக்கு நம்ம வழி தெரியல.
பட் ஆனா இதெல்லாம் தாண்டி வாழ்ற மக்கள் ஏன் இதை கீழே இறங்கி வந்து சொல்ல மாட்டாங்க? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தபஸ்விகள் எல்லாம் வாழ்ந்திருக்காங்க இல்லையா, தெரியலையா? இல்லாட்டி அவங்க அதெல்லாம்
தெரியல, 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 எளிமையா சொல்ல தெரியல. இப்ப நான் இனியன் எளிமையா சொல்றாரு, அவ்வளவுதான். மலிவாக்கி விட்டேன். இதுக்கு ரொம்ப மலிவா வேற வச்சுட்டேன், ரொம்ப மலிவா வச்சுட்டேன். இல்ல கடுமையா காஸ்ட்லி. நோயை குணமாக்கறதுக்கு $1,00,000, $10,000, $50,000 கேட்கறதுக்கு நான் வந்து $500 வச்சிருக்கேன். இதுக்கு மேல எப்படி? நான் தான் மலிவா சொல்லித் தரேன்ல. மலிவா சொல்லித் தரணும், எல்லாரும் சொல்லித் தரணும். இதெல்லாம் கிடையாது. இந்த எல்லாருமே நம்ம இந்தியாவுக்கு மட்டும் 2 கோடி பேர் வேணும். குறைஞ்சபட்சம் 20 பேத்துக்கு ஒரு ஆள் வேணும். 20 பேத்துக்கு ஒரு ஆள் வேணும். 20 பேத்துக்கு ஒரு ஆள் வேணும். உலகம் பூரா 800 கோடி பேர் இருக்கிறாங்க. எத்தனை ஆசிரியர் கணக்கு போட்டுங்க, 20ஆல வகுத்து பாருங்க. குறைஞ்சபட்சம் 20 பேத்துக்கு. இதை பள்ளிக்கூடம் எங்க பள்ளிக்கூடம் இந்தியா சட்டத்தின்படி 40 பேத்துக்கு ஒரு ஆசிரியர். இந்தியா கனடால எவ்வளோங்க ஒரு ஸ்கூல் ஸ்ட்ரென்த் எவ்வளவு, கிளாஸ் ஸ்ட்ரென்த் எவ்வளவு? கனடாவில் கிளாஸ், ஒரு கிளாஸ் எத்தனை பேர் இருப்பாங்க
எதுக்கு ஐயா? என்ன கிளாஸ்ல?
கிளாஸ்ல? சாதாரண வகுப்புல
நார்மல் ஸ்கூல் அகாடமில கிளாஸ்ல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கேக்குறேன்.
ஒரு வகுப்புல எத்தனை பேர் இருப்பாங்க ஒரு கிளாஸ்ல, ஒரு வகுப்புல?
25, 26, sometime 30க்குள்ள வரும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் இருக்கு. அங்கெல்லாம் அமெரிக்கால 20 பேர் தான். அமெரிக்கால 20 பேர், 20 22 பேர் தான். எங்க நாட்டுல தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா 40 பேர். ரொம்ப கொடுமை அது. அது மனப்பாட கேள்வி. எங்க நாட்டுல 40 பேர், இந்தியாவில 40 பேர், ஒரு கிளாஸ் ஸ்ட்ரென்த் 40 பேர். சரி, ஆனால் குருகுல அதுதான். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா வீதிகள் தோறும் நமக்கு இருக்கணும். ஒவ்வொரு வீதியிலையும் பார்த்தீங்கன்னா, ஒரு வீதியில பார்த்தீங்கன்னா 50 வீடு இருந்துன்னா 2 வீடாவது ஆசிரியரா இருக்கணும். அந்த மாணவன் வந்து அவனுடைய தங்கி இருக்கணும். அந்த மாணவன் 5 வயதிலிருந்து 5 குருகுல கல்வினாவே 5 வயசுல இருந்து 17 வயசு வரைக்கும் ஆசிரியரோடு தங்கி படிக்கிறது குருகுல கல்வி. இப்ப நம்ம குருகுல கல்வி இப்ப நம்ம எல்லாத்துக்கும் 17 வயசு தாண்டியாச்சு. அதனாலதான் நல்ல வேளை இதை நம்ம கூகுள் மீட்டை வந்து குருகுல கல்வியை கொண்டு வரோம். தினம் சந்திக்கிறோம் இல்லையா? தினம் சந்திக்கணும் ஆசிரியர்.
இது கூகுள் கல்வி.
கூகுள் கல்வி, கூகுள் கல்வி குருகுல கல்வியை மாத்தியாச்சு. சரியா? கூகுள் கல்வியை இன்னொரு 5 நிமிஷம் இருக்குது. கூகுள் கல்வியை குருகுல கல்வியை நம்ம மாத்தியாச்சு. சரியா? ஆக நம்ம இந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நாம் பசிதாக, பசிங்கிறது ஒண்ணுமே இல்லைன்னு அப்புறம் தான் தெரியுது. பசிக்கு ஒண்ணுமே இல்லை. அது சுத்தமான தண்ணி சாப்பிட்டீங்கன்னா, சுத்தமான தண்ணி, ஆற்று தண்ணி சாப்பிட்டீங்கன்னா பசி அப்பவே நிக்குதுங்க. நீங்க பயிற்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
அது உணவே உணவுங்கிறது எங்க வருதுன்னா, அது உணவுங்கிறது அது உணவு அப்படிங்கிறது என்னன்னா தெரியும். உணவு என்று சொன்னாலே உள்ளே தள்ளுகின்ற பொருள்னு அர்த்தம். உணவுனாவே உள்ளே தள்ளுதல். தமிழ் மூலச்சொல், தமிழ் வந்து வேர்ச்சொல் சொல்ல முடியாது. தமிழ் உணவுன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? உள்ளே தள்ளுதல்னு அர்த்தம். உணவு அப்படின்னாவே உள்ளே தள்ளுதல்னு அர்த்தம். உலகத்திலே வேர்ச்சொல் இருக்கிற ஒரே மொழி தமிழ் மொழி தான், மற்ற எந்த மொழிக்கும் வேர்ச்சொல் கிடையாது. அது உள்ளுன்னு வருது. உள்ளு, ஊல இருந்து தொடங்கும். ஊ, உள், உள், உண, உள்ளு, உள்ளல், உணவு அப்படின்னு வரும். இந்த உள்ளுதான் உணவா மாறும். உள்ளல்ல கிடைச்ச உணவா உள்ளுதல் உள்ளே உள்ளுதல் நினைத்தல் அர்த்தம். உள்ளுதல்னா நினைத்தல் ஒரு அர்த்தம் இருக்கு. உள்ளுதல், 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 உள்ளுதல் தோறும் உள்ள முறுக்குமே வள்ளுவர் மாய்புலி மாம்பு. உள்ளல்னாவே நினைத்தல்னு அர்த்தம் இருக்கு. உள்ளல் என்ன? நினைத்தல். உள்ளே தள்ளுதல் அப்படிம்பா. உள்ளே தள்ளுற அப்படிங்கிறாங்க இல்லையா? உள்ளே தள்ளுவதால் அதுக்கு பேர் உணவு. உள்ளே தள்ளுவதனால் அதுக்கு பேரு
ம்.
உள்ளே உள்ளே தள்ளுவதால் அதுக்கு பேரு உள்ளுவதெல்லாம் உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல், உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல், மற்றிலும் தள்ளிலும் தள்ளாமை தீது அப்படிம்பாரு திருவள்ளுவர்.
உள்ளுவதெல்லாம் உள்ளுவதெல்லாம் சொல்லிட்டு.
உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல்ங்கிறாரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த பசியை அமைதிப்படுத்துவது யோகிகள் செய்தார்கள், அது மருத்துவமா செஞ்சாங்க அப்படிங்கிறதுதான். முதல்ல தனக்கு மருத்துவம் பண்ணிட்டாங்க. முதல்ல தனக்கு மருத்துவம் பண்ணதை அங்க காட்டுக்கு போய் தூய தண்ணீர் வேணும். காட்டுல தான் தூய தண்ணீர், மலைகள் காடுகள் தான் தூய தண்ணீர் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. அதான் அருவிகளுக்கு போயிட்டாங்க. அங்கிருந்து அருவிக்கு போய் தூய தண்ணீர் வைத்துக்கொண்டு குடும்ப கடமைகள்லாம் முடிச்சுட்டு தான் போறாங்க. என்ன குடும்ப கடமைகள் முடிச்சுட்டு போறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சுதான் போறாங்க. குடும்ப கடமை முடிச்சதுக்கு அப்புறம் அகத்தீமைக்கு போயிடணும். அகத்தீமைக்கு போறப்ப சன்னியாசத்துக்கு போயிடணும். இந்த சன்னியாசங்கிறது உயிரை பிரித்து கொண்டு அமைதியாக செல்வது, அவ்வளவுதான். இதை யாரும் மாற்றவும் முடியாது. நீங்க மரணத்தை எப்படி நீங்க வந்து சாதாரண வாழ்வு வாழ்ற மரணத்தை மாற்ற முடியாதோ, அதே மாதிரி யோக வாழ்வுல வந்து சமாதி நீங்க மாற்ற முடியாது. சாதாரண மக்களுக்கு வந்து சாதாரண வாழ்வு வாழ்றவனுக்கு மரணத்தை மாற்ற முடியாது. யோக வாழ்க்கை வாழ்றவனுக்கு சமாதியை மாற்ற முடியாது. நல்லா இப்ப திருப்பி சொல்லுங்க.
அ அ
சாதாரண வாழ்வு வாழ்றவனுக்கு சமாதியை மாற்ற முடியும், இந்த சாவை மாற்ற முடியாது. தூய்மை பண்றவனுக்கு சமாதியை மாற்ற முடியாது.
ஓகே. ஐயா இன்னொரு கேள்விங்கய்யா. இப்ப இந்த முதியோர் இல்லம், இப்ப வயதான பிறகு இந்த முதியோர் இல்லம், அப்ப அந்த காலத்துல எல்லாம் இந்த முதியோர் இல்லாத காரணம் வந்து அப்ப வாழ்க்கைய வந்து நெறியா பயன்படுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ அது இல்ல, அது என்ன பண்ணணும் வயதான பிறகு தெரியாததுனால தான் இந்த குழப்பங்கள் எல்லாம் வந்தது. இடைப்பட்ட காலகட்டத்துல தான் இந்த இந்த உயிர வச்சு இந்த உயிர வச்சுட்டு என்ன பண்றது தெரியாது இல்லையா?
ஆமா, முதியோர்கள் ரொம்ப ஆபத்தானது. அவங்க கொடூர மரணம்.
இந்த உயிர வச்சுட்டு என்ன பண்றது தெரியாது.
ஆமா, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அகத்தூய்மை சொல்லி பசி தாகத்தை கட்டுப்படுத்தி மரணத்தை வந்து அவங்க கையில கொடுத்துடணும். அவங்க அப்படி சமாதி நிலைக்கு அனுப்பி விடணும். அவங்க அனுப்பி சமாதி நிலைக்கு பயிற்சி கொடுத்தோம்னா சமாதி நிலை அவங்களே பிரிச்சுக்குவாங்க. எப்படா உயிர் போகுன்னு சொல்றாங்க இல்லையா, ஐயோ என்ன செத்து போனா பரவாயில்ல, நீ முதியோர் இடத்துல கத்துற கத்த பாருங்க, படாத மனம் வேதனை வெந்தி. பெரிய பணக்காரங்க இருந்தாலும் ஒரே நிலை தான், ஏழையா இருந்தாலும் ஒரே நிலை தான். அல்ல கொடுமை அதெல்லாம். முதியோர் இல்லம் ரொம்ப ரொம்ப கொடுமை. முதியோர் இல்லமெல்லாம் ரொம்ப கொடுமை. முதியோர் இல்லத்தை பத்தி புத்தகத்தை எழுதியாச்சு.
முதியோர் இல்லத்தை பற்றி இந்த
இப்ப அதுதான் எனக்கு அடுத்து வர கேள்வியா இருக்கு. ஏன்னா இப்ப ரைட் now பாத்தீங்கன்னா, உலகத்திலேயே பாத்தீங்கன்னா, இளையர்கள் இப்ப அதிகமா இருக்கிற சமுதாயம் இந்திய சமுதாயம். இன்னும் 20 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா, இந்த இளையர்கள் வயதானவர்களா இருப்பாங்க இல்லையா?
ம் ம்
அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி வருது எனக்கு.
ம் அது இதுதான். இதை கத்துக்கிட்டு அவங்க அது போக வேண்டியதுதான். அவங்க திருமணம் முடிஞ்சதுன்னா தலைச்ச பிள்ளை இருக்கு இல்லையா, ஒரு குழந்தை, ஒரு திருமணம் ஆயிடுச்சு, இந்த குழந்தை 25 வயசு இருக்கும். அந்த 25 வயசு வரை கணவன் மனைவி சேர்ந்து வாழணும். கணவன் மனைவி சேர்ந்து வாழணும். இப்ப இந்த சேர்ந்து வாழணுங்கிறதுக்கு தத்துவமே வந்து திருமணத்திலே சொல்லி கொடுத்துருவாங்க. திருமணம் முடிக்கிறப்பவே நீங்கள் குழந்தை பெற்று அறிவுள்ள குழந்தையை பெற்றுத்தர வேண்டும். அந்த குழந்தை வந்து உங்களை காட்டிலும் அறிவாளியாக இருக்க வேண்டும். அந்த குழந்தை சான்றோன் என புகழப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். இந்த மூன்று நிலைக்காகத்தான் நீங்க திருமணம் செய்யறீங்கன்னு சொல்லிக் கொடுக்கணும். அது யாருமே இந்த இந்தியாவில உலகத்துல யாரும் சொல்லி தர்றதில்லை. இப்ப திருமணத்தை நோக்கம் சொல்லி தரணும் இல்லையா? திருவள்ளுவர் எழுதிட்டாரு, திருமணத்தை நோக்கம் சொல்லியிருக்காரு. பெருமாவற்றில் யாமறிவதில் அறிவறிந்த மக்கள் பேர் அல்லவர தம்மினும் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்தில் மண்ணி விட்டலாம் மீது ஈன்ற பொழுதில் பெரிதுபக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்டதா.
ம்.
இந்த மூன்று நோக்கம். என் பொண்ணுக்கு அப்படித்தான் திருமணம் வச்சு என்னுடைய பொண்ணுக்கு ஒரு ரூபா செலவு. கோபிச்செட்டி காலத்திலே ஒரு ரூபா செலவு பண்ணி திருமணம் பண்ண ஒரே ஆள் நான் தான். திருமணத்துக்கு மொத்தம் 3 பேர் தான். திருமணம் சங்ககால இலக்கியத்துக்கு போயிட்டேன். என்னது சங்ககால இலக்கிய திருமணம்? அவங்க சிரிக்கிறாங்க. ரஜினி அங்க கன்னடாவோட சிரிச்சிட்டு இருக்காங்க, என்னடா கதை விடுறான்னு அப்படின்னு கேட்டு பாருங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரரோம்னாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரரோம்ண்டாயிரம் அதுக்காகத்தான் சிரிச்சேன்.
ஒரு கிடையாது, மொத்தமா 3 பேர் தான்.
வேற ஒரு
நானு, என்னுடைய முதல் மாணவர் இளங்கோ, இன்னொரு மாணவர் குமணன். இந்த 3 பேர் தவிர யாருக்குமே திருமணம் நடந்ததே தெரியாது. திருமணம் பண்ணியாச்சு, குழந்தை பத்தி கொஞ்ச நேரம் பாருங்க, ஆடிட்டு போன அவன் தான். அவன் பயங்கர பேர் என்ன தெரியுமா? தொல்காப்பியத்திலிருந்து ஒரு சொல்லுமே திருக்குறள்ல ஒரு சொல்லு இணைச்சி என் பொண்ணு பேர் வச்சிருக்கிறாங்க. வாகை வியன், வாகைன்னா தொல்காப்பியத்துல வரும், வியன்னா திருக்குறள்ல வரும். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்ளென்று உரற்றும் பசி. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்ளென்று. வியன்கிற பேர் உலகத்துல யாருமே வச்சிருக்க முடியாது, நான் தான் முதல்ல வச்சிருக்கேன். வியன்கிற பேரு உலகத்துல யாருமே வைக்கல, நான் தான் வச்சிருக்கேன்.
என்ன என்ன அர்த்தம் ஐயா வியன்னா?
வியன்னா விரிஞ்சு போயிட்டே இருக்கிறது அர்த்தம், விரிவுன்னு அர்த்தம். வியன்னா விரிவுன்னு அர்த்தம். வியன்னா விரிவு. வியாழன்னு சொல்றோம் இல்லையா, வியாழன்னு சொன்னா பெருசுன்னு அர்த்தம். வியாழ், வியாழன், விரிவு அப்படின்னா வியாழ், வியந்து, வியன், வியன்னா விரிந்து போறேன். வியன் உலகம்னா விரிந்து போறேன். வியன் உலகம்னா விரிந்து போற உலகம் பேரு. அந்த மாதிரி வியன் வியன் வியன்கிற 4 இடத்துல பயன்படுத்தார். விண்ணீர் ஒரு விருநீர் வியன் உலகத்து அதாவது வானின்று வழங்கி வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமர்ந்து வென்றுள்ள பாட்டு. அப்புறம் விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியன் உலகத்து உள்ளின்று உரற்றும் பசிம்பார். தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது என்பார். தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம், வியன பிரிந்து பறந்து விரிந்து இருக்கின்ற உலகம்னு அர்த்தம்.
வியன் உலகம் வானம் வழங்காதனின், அதாவது வானத்திலிருந்து மழை பொழியலைன்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாரு. வானத்திலிருந்து மழை பொழியலைன்னா உலகமே இயங்காதுன்ட்டார். என்னது? தானம் தவம் இரண்டும், தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதனின் விண்ணின்று பொய்ப்பீர் விண்ணீர் வியன் உலகத்து உண்ணின்று உடற்றும் பசி. இப்படி எழுதிட்டே இருப்பாரு. இந்த மாதிரி நான் அப்ப இந்த வியன்கிற சொல்லையும் வாகைங்கிற ரெண்டு சொல்லையும் போட்டு என் பொண்ணு கேட்டுச்சு, அருமையா இருக்குது பேருன்ட்டேன் நான். அருமையா பேர் இருக்கு, நல்லா செலக்ட் பண்ணி நல்லா தேர்வு பண்ணியிருக்கேன் அப்படின்னா. ஆமாப்பா, தொல்காப்பியத்திலிருந்து வாகை, தொல்காப்பியத்தில் போன திணை வகை இருக்கும். அந்த திணை வகையில வாகை திணை இருக்கும். வாகைன்னா வெற்றின்னு அர்த்தம். வாகைனா வெற்றி, வாகைனா மரம், வாகைனா பூ. அந்த காலத்துல சங்க இலக்கிய காலத்துல அரசன் வெற்றி அடைஞ்சிட்டானா வாகை பூ சூடிட்டு வந்துருவான். வாகை பூ பொறிச்சு தலையில் வச்சுட்டு வந்துட்டானே வெற்றி அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். வாகையர்ங்கிற இன்னைக்கு ஒரு வாகையர் பட்டம் சொல்லுவாங்களே, வாகையர் பட்டம் என்னது? வாகையர் பட்டம் சொல்றாங்களே, வாகையர் என்ன அர்த்தம்? வெற்றின்னு அர்த்தம். சரியா?
வாகை வெற்றி வெற்றி வாகை சூடி வா அப்படின்னு சொல்லுவாங்க.
வெற்றி வாகை சூடி வா, அதேதான் அந்த வெற்றி வாகை சூடி வா அப்படிங்கறத இந்த வாகையர் பட்டம். இது வந்து தொல்காப்பியத்தில் இருக்கு. அதெல்லாம் நல்லா 20,000 ஆண்டுகளுக்கு செம்மாந்த வாழ்க்கைங்க தமிழர்கள் வாழ்க்கை. வெள்ளைக்காரன் நம்பி நாசமா போயாச்சு. வெள்ளைக்காரன் நம்பி குருகுல கல்வி இழந்தாச்சு. வெள்ளைக்காரன் நம்பி குடவோலை முறை இழந்தாச்சு. வெள்ளைக்காரன் நம்பி பண்டமாற்று முறை எல்லாம் இழந்து நாசமா போயிடுச்சு. அதனாலதான் விண்வெளி வாழ்க்கை. நீ பூமியில வந்து பூமியில நீ வாழ்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாம் விஷமா மாறியாச்சு. அவ்வளவுதான். யாரும் திருத்த முடியாது. எந்த அரசியல்வாதினாலும் எந்த அரசியல்வாதியும் விவசாயத்தை காப்பாற்ற முடியாது. எந்த அரசியல்வாதியும் இந்த சரி, மீண்டும் நாளைக்கு சந்திப்போமா? நன்றி நன்றி.
நன்றி.